குழந்தைகளுக்காக நடிப்புக்கு முழுக்கு போட்ட அனுஷ்கா சர்மா, நிரந்தரமாக லண்டனில் செட்டில் ஆக திட்டமிடும் கோலி, ரசிகர்களுக்கு காத்திருக்கும் மிகப்பெரிய ஏமாற்றம். அதாகப்பட்டது எம் எஸ் தோனிக்கு அப்புறமா இந்தியன் கிரிக்கெட் டீம்ல ஆபத் பாந்தவனா வந்தவர் தான் விராட் கோலி. பெவிலியன்ல இருந்து அவங்கள அனுஷ்கா சர்மா உற்சாகப்படுத்தணும்னு சொல்லிட்டு பந்துகளை சிதற விட்டு கோடிக்கணக்கான ரசிகர்களை அவர் வசம் தட்டி இழுத்தவர் தான் விராட் கோலி. இப்படி ஒரு சுச்சுவேஷன்ல கடைசியா நடந்த உலகக்கோப்பை ஃபைனல் மேட்ச்ல பாத்தீங்கன்னா அனுஷ்கா சர்மாவை அந்த இடத்துக்கு காணோம். ஆட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறமா கோப்பையை வாங்கின விராட் கோலி டி டுவெண்ட்டில இருந்து தன்னோட ஓய்வையும் அறிவிச்சிருக்காரு. லண்டனுக்கு பறந்த அவங்க அதுக்கப்புறமா லண்டனுக்கு கிளம்பிட்டு அவரு தன்னோட மனைவி குழந்தைங்களோட இருக்கக்கூடிய போட்டோஸை ஷேர் பண்ணியிருக்காரு. இது சோசியல் மீடியாஸ்ல ட்ரெண்டிங்லயும் போயிட்டு இருக்கு. அனுஷ்கா சர்மா கடைசியா ரெண்டாயிரத்து பதினெட்டாவது வருஷம் வெளியான ஜீரோ அப்படிங்கிற படத்துல நடிச்சாங்க. அதுக்கப்புறமா முழுக்க முழுக்க குழந்தைங்களை கவனிக்கிறதுலயே அவங்களோட நேரத்தை வந்து செலுத்திட்டு இருக்கிறதாவும் சொல்லப்பட்டுச்சு. தம்பதியோட முதல் பெண் குழந்தை வாமிகா அப்படிங்கிற பொண்ணு. அந்த குழந்தைக்கு இப்போ மூணு வயசாகுது. ரெண்டாவதா ஒரு ஆண் குழந்தை இருக்கு. அந்த குழந்தை பேரு ஆக்காய் அப்படின்னு சொல்றாங்க. குழந்தைங்களுடைய பிரைவசிக்காக அவங்க மேல அதிகமா கவனம் செலுத்திட்டு வராங்க இந்த விராட் கோலி தம்பதியினர். சரி, அடுத்ததா விராட் கோலி ஒரு வருஷத்துக்கு ஏழு கோடி ரூபாய் வரைக்கும் பிசிசிஐ மூலமா சம்பளம் வாங்கிட்டு இருந்தாரு. ஐபிஎல் போட்டிகள்ல பெங்களூர் கிரிக்கெட் டீமோட கேப்டனா இருந்த அவரு கடைசியா பதினைந்து புள்ளி இரண்டு ஐந்து கோடி ரூபாய்க்கு ஏலத்துல எடுக்கப்பட்டாரு. இன்ஸ்டாகிராம்ல இருபத்தி ஏழு கோடி ஃபாலோவர்ஸோட இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் பிளேஸ்ல இருந்துட்டு இருக்காரு. இதனால இவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் ஒரு போஸ்ட் போடுறதுக்காக மட்டும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது, பதினாலு கோடி ரூபாய் கட்டணமா வசூலிக்கிறாரா. ஒட்டுமொத்த சொத்து மதிப்புன்னு சொல்ல போனா ஆயிரம் கோடி ரூபாய்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம மும்பையில முப்பத்தி நாலு கோடி ரூபாய் மதிப்புல ஒரு பங்களாவோ, டெல்லி குர்கான்ல எண்பது கோடி ரூபாய்க்கு ஒரு பங்களாவோ வச்சிட்டு இருக்கிறாரா விராட் கோலி. அது மட்டும் இல்லாம பல்வேறு விதமான தொழில் நிறுவனங்களையும் முதலீடு செஞ்சு வச்சிருக்காரா. அப்புறம் அனுஷ்கா சர்மாவோட தனிப்பட்ட சொத்து மதிப்புன்னு சொல்ல போனா முப்பது கோடி ரூபாய். விராட் கோலியோட அம்மாவோ அவங்களுடைய சகோதரர்களோ டெல்லியில இருக்காங்களா. இதனால அவருக்கு நிரந்தரமா லண்டனுக்கு போறது சந்தேகம் அப்படின்னு சொல்லப்பட்டாலும் கூட அனுஷ்கா சர்மா வருஷ கணக்குல லண்டன்ல இருந்துட்டு இருக்கிறதுனால ஒருவேளை விராட் கோலி நிரந்தரமா அங்க போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லி நம்ப தகுந்த வட்டாரங்கள் பேசுது. இந்த ஒரு விஷயத்தை பொறுத்த மட்டும் விராட் கோலியோட விளையாட்டுல உங்களுக்கு எந்த மேட்ச் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட்டுகளை தட்டி விடுங்க.